ஷாப்பிங் போக போறேன், அப்ப காசு கட்டோட போகணும். காசு கட்டு தேவையில்லை. அதான் நவீனத்துவம். நவீனத்துவம் என்ன? சரி, இப்படி கடையை திறந்து வச்சுட்டு பேங்கால கூப்பிட்றேன், வாங்க, எங்கள்கிட்ட ஒரு கிரெடிட் கார்டு உண்டு, ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி ஒரு கார்டு. என்ன பேர்? CREDIT CARD. நீங்க இந்த கார்டுல சாமான் வாங்கலாம். உங்களுக்கு எவ்வளவுக்கு சாமான் வேண்டலாம். நீங்க கிரெடிட் கார்டு எடுக்கும்போது 1 லட்சம் ரூபா, 2 லட்சம் ரூபா, 3 லட்சம் ரூபாய்க்கு நீங்க கிரெடிட் கார்டை பேங்க்ல வாங்கலாம். உங்களோட பேருக்கு அக்கௌண்ட்டை திறந்து ரைட், எனக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு தாங்க காட்டுன்னா காட்ட வேணும். உங்கள்கிட்ட இப்ப காசு தேவை, உங்கள்கிட்ட யாரு காசு கட்டு? நீங்க போய் சாமானை வேண்டி போட்டு அந்த மெஷின் அந்த காட்டை இழுங்க. இழுத்தா உங்களோட பட்ஜெட் எவ்வளவு? 75,000 ரூபாய். 50 நாளைக்கு காசை கட்டுங்க, ஒரு வட்டியும் இல்லை. 40 நாள். சில பேங்க் என்ன 40 நாள், 40 நாளைக்கே காசு கட்டலாம். எப்படி புடுங்குறான் பாருங்க. எவ்வளவு உதவி செய்யுது பேங்க் நம்ம நினைக்கிறோம். உங்களை எவ்வளவு அநியாயப்படுத்துறான்றது உங்களுக்கு விளங்குது இல்லை. ஒருத்தர் ஒரு காட்டை தாரான், இன்னும் அந்த காட்டுக்கு சாமானை வாங்கி வேண்டா, எவ்வளவு வருது? 40 நாள் ஒரு மாத்தையாலதான் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம், கூப்பிட்டு கடன் கொடுக்குறோம். நீங்க உனக்கு எப்ப மூடு வருது அப்ப வாங்க, நீ எப்ப சாமான் வாங்குற அப்ப இருந்து எனக்கு பேங்குக்கு மெசேஜ் வந்துடும், இத்தனை அந்த தேதி இத்தனை மணிக்கு ஒரு கடையில் இவ்வளவுக்கு சாமான் அந்த கடை எங்களோட பேங்கால அந்த கடைக்கு நாங்கள் உடனே காசு நெட்ல பெய்த்திரும் அண்ணா விளைட்டா அப்படியே ஆன்லைன்ல பெய்த்திரும். உங்களோட பட்ஜெட்ல இங்க இருக்கும். 40 நாள் வெயிட் பண்ணுவோம். 41வது நாள் நீங்க காசை கொண்டாந்து தரலாட்டி உங்களோட 40,000 ரூபாய்க்கு வட்டி வைப்போம். அப்ப கிரெடிட் கார்டு எடுக்கிற ஒவ்வொருத்தரும் சைன் வைக்கிறான் என்ன, 40 நாளைக்குள்ள நான் காசை கட்டலாட்டி வட்டி கட்டுவேன். ஒரு முஸ்லீம் சைன் வைக்கிறான், வட்டி கட்டுவேன். அல்லாவுக்கு எதிரான சைன், குர்ஆனுக்கு எதிரான சிக்னேச்சர் அது. கிரெடிட் கார்டு வச்சிருக்கமா, என்ன சிக்னேச்சர் அது? நான் 40 நாளுக்குள் தரவில்லை என்றால் வட்டி கட்டுவேன். செய்யலாமா இது? செய்யலாமா இது? ஹலாலானதை செஞ்சாலே சொன்னாடி உழுது. கல்யாணம் பண்ற ஹலால் கொண்டாடிட்டு நான் உனக்கு சுகம் இல்லாமல் போனால் ஒரு கல்யாணம் கட்டுவேன் என்று சொல்லிப்பார், எம்பொட்டு அடி உழுது. அது ஹலால், இது ஹராம். இதுக்கு சைன் வச்சு போட்டு வாரான், கொண்டாட்டி கேட்டுக்கிறீங்க. அவளும் சேர்ந்து எனக்கும் ஒரு காட்டு எடுத்தாங்களே, நீங்க இல்லாத நேரம் நான் மூட்டெல்லாம் இல்லை அதுக்குள்ள இந்த மிஷின். அப்ப என்ன நடக்குதுண்டா, நம்மள மடையனாக்குறான். நம்ம காசை வெளியில இருந்து நீட்டி கொடுத்து தேவையான சாமானை வாங்கினோம். இப்ப என்ன செய்யறான்டா, கடையை திறந்து உள்ளுக்கிட்டான் போ. இப்ப தேவைகளை நாங்க உருவாக்குறோம். அங்க போனோன்னு ஒரு கரத்தை வண்டியில எடுத்து தள்ளிக்கிட்டு அப்படி ஒவ்வொரு ராக்கைக்குள்ளால அது ஒரு பெருமை. அந்த அந்த கடைக்குள்ள போய் சாமான் வாங்குறது பெருமை. அந்த கடைக்குள்ள நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படி சந்திக்கிறது, நம்மளை கண்டுட்டாங்க, நாம இங்க சாமான் வாங்குறது. ஹாய் பாய்.